வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற புத்தகம் கோபல்லபுரத்து மக்கள். கோபல்லபுரத்து மக்கள் கோபல்லபுரத்து கிராமத்தோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். திரு கி ராஜநாராயணன் அவர்கள் கோபல்லபுரத்து கிராமத்தில் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு வெளியூர்லேருந்து வந்து ஒரு நிலத்தை எப்படி ஒரு கிராமமாக மாற்றி அங்கே எப்படி மக்கள் குடி புகுந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த பா அந்த புத்தகம் எப்போ முடிஞ்சிருக்கும்னா, இந்த மாதிரி ஆங்கிலேயர் அப்படின்னு வந்தாங்க, இந்தியாவை பிஸ்னஸ் மூலியமாக வராங்க அப்படிங்கிறாப்புல சொல்லி முடிச்சிருப்பாங்க. இது அதன் தொடர்ச்சியாக ஆங்கிலேயர் வந்து இந்தியாவில் இருந்தபோது கோபல்லபுரத்து கிராமம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாப்புல ஒரு தொடர்ச்சி புக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த புத்தகம் ப கோபல்லபுரத்து கிராமம் மாதிரியே மிகவும் அற்புதமான புத்தகம் தான். இந்த புத்தகத்தில் என்ன ஒரு யூனிக்னஸ்னால், முதல்ல அந்த கிராமத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு கேரக்டர்லேருந்து அடுத்த கேரக்டர், அடுத்த கேரக்டர்லேருந்து அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட இது இது வரைக்கும் அவங்க இருந்த வாழ்க்கை அப்படின்னு கொண்டு போய் அப்படியே அது தொடர்ச்சியாக அடுத்த கேரக்டருக்கு எடுத்துகிட்டு போகுது. ஒரு லீனியர் ஸ்டோரி டெல்லிங், அதாவது ஒரு கோர்வையான ஸ்டோ கதை சொல்லலாக இருக்குது. இந்த கோர்வையான கதை சொல்லல் தான் இந்த புத்தகத்தோட மிகவும் ஒரு கஷ்டமான விஷயமும் கூட. ஏன்னா திடீர்னு நம்ம பார்க்கும்போது நிறையா பேரை நம்மளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாப்புல இருக்குது. ஒன்று இன்னொன்னோட அடுத்தடுத்து தொடர்ச்சி இல்லைனாலும் எங்கேயோ தொடர்ச்சி வருது அப்படிங்கிறாப்புல இருக்கும்போது நமக்கும் அதை வந்து ஒரு கற்பனை ஓட்டமாக கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அப்படி சொல்லலைன்னா அவங்க வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களை பற்றியும் கிராமத்தோட என்டையர் என்விரான்மெண்ட்டை பற்றியும் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அந்த விதத்தில் ராஜநாராயணன் அவர்கள் ரொம்ப தெளிவாக கலை கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறாப்புல தான் சொல்லணும். படிக்கும்போது வேணால் அது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு தோய்வை கொடுத்தாலும், ஆனால் ஒரு புத்தகத்தை முழுமையாக யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் அப்படி பண்ணியிருக்கலான்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த புத்தகத்துலேருந்து ஒரு இம்பேக்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த புத்தகத்தில் நாம் வந்து அந்த காலகட்டங்களை படிக்கிறதுனால எப்பவுமே வந்து பழைய காலகட்டங்கள் புத்தகங்கள் படிக்கும்பொழுது, அதுவும் அது கதையோட்டத்தோடு வரும்போது நிறைய சொல்லாடல்கள், நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வரும். அதை மாதிரி இந்த புத்தகத்துலேயும் நம்மளுக்கு கோவில் காளை அப்படின்னா ஏன், அது எவ்வளோ முக்கியம் ஒரு கிராமத்துக்கு, ஒரு கிராமத்தில் பற்பல மக்கள் எந்த விதத்தில் ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் ஒரு கிராமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் எத் எத்தனை விதமான மக்கள் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரோட எண்ண ஓட்டங்களும் எப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்கும், அண்ட் அந்த எண்ண ஓட்டங்கள் வித்தியாசமாக இருக்கிறது தான் அந்த கிராமத்துக்கு அழகே அப்படிங்கிறாப்புல ஒரு உணர்ச்சியை நம்மளுக்கு கொடுக்க வைக்குது. இதையே நம்ம வந்து இந்த காலத்துலேயும் நம்ம வந்து யோசித்து பார்க்கும்போது இப்படி தான் நம்மளுடைய ஆஃபீஸோ இல்லை நாம் இருக்கிற ஸ்கூலோ இல்லை நாம் இருந்த காலேஜோ எல்லாத்துலேயும் அதை மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அண்ட் மக்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்ததுக்கு அப்புறமே வந்து இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், தாழ்வு மனப்பான்மை, ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் அந்த காலகட்டத்தை பிளாட்டாக எடுத்துக்கிட்டதுனால நம்மளுக்கு வந்து அந்த அதை பற்றி நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புலையும் இருக்குது. அண்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்தில் நம்மளுக்கு நிறையா படிப்பினையும் வருது. ஸோ அந்த விதத்துலலாம் பார்க்கும்போது இந்த புத்தகம் நம்மளுக்கு ஒரு நல்ல படிப்பினையை கொடுக்குதுன்னு சொல்லலாம். முதல் பாகத்தில் அந்த கிராமம், கிராமம் சார்ந்த மக்கள், அந்த உலகம், அந்த உலகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், அதில் இருக்கும் மக்களின் வழிமுறைகள், இல்லை அவங்க எப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க அப்படிங்கிறாப்புல எடுத்துகிட்டு போய் அடுத்தது அப்படியே அதை கட் பண்ணி எப்படி அவங்க ஒரு உலகத்தை பார்க்குறாங்க, ஒரு இந்திய லெவலில் அவங்களோட சிந்தனை எப்படி இருக்குது, கம்யூனிசம், நாத்திகவாதம், இல்லை கிராமத்துக்குள்ளாலேயே வந்து வெவ்வேறு விதமான சிந்தனை ஓட்டங்கள் இருக்கிற விதவிதமான மக்கள் எப்படி இருக்காங்க, இளைஞர்கள் எப்படி அப்படியே வழி நடத்திக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த கிராமத்தை, அவங்களோட எண்ணத்துக்கும் முன்னாடி இருந்தவங்களோட எண்ணத்துக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குது, ஒரு கம்யூனிசம் எப்படி ஒரு கிராமத்துக்குள்ளால வந்துச்சு, காங்கிரஸ்வாதிகள் எப்படி இருக்காங்க கிராமத்துக்குள்ளால, அது எதுக்குமே சம்மந்தம் இல்லாமல் ஒரு விவசாயிகள் எப்படி இருக்காங்க, மக்கள் ஒரு படிப்பு இல்லாத காலத்தில் எவ்வளோ நல்லவங்களாகவும் எவ்வளோ வந்து ஏதோ அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியலன்னாலும் அதை வச்சுக்கிட்டே அவங்க எப்படி நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சதை வச்சு எப்படி நம்ம வந்து பேசி பேசியே வந்து அவங்க அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஏன் கதை கேட்குறதுங்கிறது அவ்வளோ முக்கியமாக இருந்துச்சு கிராமங்களில், எப்படி அந்த காலத்தில் இந்த சோஷியல் மீடியா போன்ற விஷயங்கள், புத்தகங்கள் அதெல்லாம் பெருசாக மக்கள் வந்து பார்க்காத போது எப்படி செய்திகள் மக்களுக்கு பரவிச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஒரு சுதந்திர காலத்தில் எப்படி ஒரு கிராமம் இருந்திருக்கும் அண்ட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கிராமம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நல்லா என்விஷன் பண்ண முடியுது. ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோ ஒரு காந்தியோ அதை மாதிரி மக்களை மக்கள் அதை மாதிரி தலைவர்களை மக்கள் எப்படி பார்த்தாங்கங்கிறதும், அந்த இண்டிபெண்டன்ஸ் போது எந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்தாலும் வந்து அந்த பார்ட்டிஷன், இந்தியா பாகிஸ்தான், இந்து முஸ்லீம் கலவரம் அதை நோக்கியே போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த புக்கில் அதெல்லாம் பண்ணாமல் இண்டிபெண்டன்ஸுக்கு வேறு சில முக்கியமான காரணங்கள் என்னெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு ஆங்கிலேயர்களை யோசிக்க வச்சுச்சு, எப்படி வந்து ஒரு மாலுமிகள் வந்து ஒரு கப்பலில் ஆங்கிலேயர்களுக்கு எதிர்த்து போராடி அதுவே வந்து ஒரு பெரிய தர்ணாவாக மாறி அந்த தர்ணாவே வந்து ஆங்கிலேயர்களுக்கு அதை அடக்குமுறை பண்ண முடியாதாப்புல எப்படி ஆச்சு, எப்படி இந்திய மக்களே இந்திய மக்களுக்கு அட்லீஸ்ட் டுவர்ட்ஸ் the இண்டிபெண்டன்ஸாவது வந்து உதவிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாப்புல சொல்லும்போது நிறைய விஷயங்களில் நல்ல ஆப்டிமிசம் தெரிஞ்சிச்சு. அண்ட் ஒரு இண்டிபெண்டன்ஸை பற்றி ஒரு கேட்காத கதைகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆங்கிலேயர்கள் வெளியே போனதுக்கு காங்கிரஸ்காரர்கள் மட்டும் காரணம் இல்லை, கம்யூனிஸ்ட் மக்கள் மட்டும் காரணம் இல்லை, போராடினவர்கள் மட்டும் காரணம் இல்லை, அதை தவிர இன்னும் பல தியாகங்களும் இன்னும் பல மக்கள்களும் இருந்திருக்காங்க அப்படிங்கிற சிந்தனை நம்மளுக்கு வர்றதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப உறுதுணையாக இருக்குது. இந்த புத்தகத்தை மொத்தமாக கோபல்லபுரத்து கிராமம் மற்றும் மக்களை சேர்ந்து படிக்கும்போது ஒரு தரிசு நிலம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிராமமாக மாறி அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களாக மாறி அந்த கிராமம் முன்னேற்றம் அடைஞ்சு அண்ட் அந்த கிராமம் அடுத்த கட்டத்துக்கு போக எப்படி நிற்கிது அப்படிங்கிறத நோக்கி போயிட்டுருக்கு. அண்ட் அதை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு எண்ட் டு எண்ட் ஒரு கிராமம் எப்படி உருவாகும், எப்படி எடு எப்படி முன்னேறும் அப்படிங்கிறத நம்மளால் நல்லாவே வந்து புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் இந்த புத்தகத்தின் மிகப்பெரிய வெற்றி. அது நிறைய புத்தகங்கள் ஆர் எந்த புத்தகத்துலையுமே எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். ஸோ அதனால தான் இந்த புத்தகம் வந்து சாகித்ய அகாடமி விருது கிடச்சதோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் படிங்க. இது இது படிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கோபல்லபுரத்து கிராமத்தையும் படிச்சிருங்க. அதை பற்றியும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், ஆர் ரேதர் புக் ரிவ்யூ போட்டிருக்கேன். ஸோ அதையும் ஒரு தடவை வேணால் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது ரெண்டுமே வந்து தவிர்க்கப்படக்கூடாத புத்தகங்களில் ஒன்று. படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நன்றி.